அனைவருக்கும் வணக்கம். guindy அரசு கருணாநிதி நூற்றாண்டு நினைவு மருத்துவமனையில் ஒரு மருத்துவர் தன்னுடைய தாயாருக்கு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கவில்லை என்றும் சரியாக மதிக்கவில்லை என்பதாக கூறி குடிப்பழக்கம் உள்ள விக்னேஷ் என்பவர் மருத்துவர் பாலாஜியை பலமுறை கத்தியால் குத்தியுள்ளார். நல்ல வேளையாக உடனடியாக அந்த மருத்துவருக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு அவர் குணமாகி வருகிறார் என்று தெரிகிறது. நாம் இங்கே பார்க்க வேண்டியது என்னவென்றால், இந்த ஆட்சி வந்த பிறகு அவர்கள் செய்யும் பல்வேறு திட்டங்களும் ஊர் போய் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் கருணாநிதிக்கு சிலை வைப்போம், பிலிம் சிட்டி கட்டுவோம் ஐநூறு கோடியில் என்பது போன்ற திட்டங்கள் வருகிறது. ஆனால் ஏற்கனவே உள்ளவற்றிற்கு இவர்கள் செலவு செய்துள்ளார்களா? எத்தனை ஆரம்ப மருத்துவமனை சுகாதார நிலையங்களில் சரியான அளவில் மருத்துவர்கள் உள்ளார்களா? உலகம் முழுவதும் மருத்துவர்கள் எண்ணிக்கை என்பது நூறு பேஷண்ட்டுகள் வந்தால் இத்தனை மருத்துவர்கள் இருக்க வேண்டும் என உள்ளது. இங்கே த அந்த நிலை உள்ளதா? இதையெல்லாம் நாம் கேட்கும் முன்பு சாதாரணமாக தமிழக சுகாதார சுகாதாரத்துறை அமைச்சரை அல்லது முதலமைச்சரை கேட்டால் இந்தியாவிலேயே நாங்கள் தான் முதலில் கல்வியில் மருத்துவத்தில் உள்ளோம் என்பார்கள். அது ஓரளவு உண்மைதான். ஆனால் கல்வியில் என்றால் உயர்கல்வியில் எடுத்துக்கொண்டால் அதற்கு காரணம் தமிழகத்தில் உள்ள சிறப்பான தனியார் மற்றும் மத்திய அரசின் நிறுவனங்கள். உதாரணமாக ஐஐடி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் போன்றவற்றின் மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் அல்லது பிஎஸ்ஜி அல்லது லயோலா போன்றவை. மருத்துவத்தில் இன்ஜினியரிங்கில் எடுத்துக்கொண்டால் வேலூர் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் டெக்னாலஜி மற்றும் பிஎஸ்ஜி, அத்தோடு சத்யபாமா, எஸ்ஆர்எம் என பல்வேறு தனியார் நிறுவனங்கள், எஸ் பிஎஸ்எஸ்என் என்று பல்வேறு நிறுவனங்கள். ஆனால் இதில் எதிலுமே பெரிய அளவில் அரசு ப கல்லூரிகள் வருவது இல்லை. ஐஐடி மெட்ராஸ் உலக அளவில் நூறு த நல்ல ப பெயர் பெற்ற ம கல்லூரிகளில் உள்ளது. ஆனால் ஏன் ஒரு தமிழக அரசு கல்லூரிகள் வரவில்லை? தமிழகத்தின் பல்கலைக்கழகங்களுக்கு முறையான அளவில் பணம் கொடுக்கப்படவில்லை என்பதால் அவற்றிற்கு அவற்றின் கரண்ட் பில் கட்டு ஐ மீன் சென்னை பல்கலைக்கழகத்தின் கரண்டையே கட் செய்ய வேண்டுமா என்றெல்லாம் வந்தது. சம்பளம் கொடுக்க முடியவில்லை என்ற செய்திகள் வந்தன. இப்பொழுது நீங்கள் அரசு மருத்துவமனையில் வந்தால் அங்கு இரண்டு பிரச்சனைகளை பார்க்கலாம். ஒன்று, கூட்டம் அதிகமாக இருக்கும். இரண்டாவது, மருந்துகள் இருப்பதில்லை, மருத்துவர்கள் இருப்பதில்லை. பெருமளவில் உங்களை ஸ்டூடெண்ட்டுகள், அதாவது பிஜி ஸ்டூடெண்ட்டுகள் அல்லது போஸ்ட் இப்போ மருத்துவம் முடித்து ஒரு வருடம் அவர்கள் பயிற்சி டாக்டராக இருக்கும் அவர்களே தான் பார்ப்பார்கள். ஆனாலும் அரசு மருத்துவமனையில் நல்ல ஓரளவுக்கு உங்களுக்கு மருத்து மருந்துவ மருந்து மருத்துவரோடு பழக்கம் இருந்தால் நல்ல அளவில் ட்ரீட்மெண்ட் கிடைப்பது என்பது உண்மை. கூட்டம் அதிகம் உண்டு. ஆனால் இந்த கேஸில் அவர் ஆறு மாதங்களுக்கும் அதிகமாக வந்துள்ளார். எனவே அவர் முழுமையாக அனுபவம் உள்ளவர். ஆனாலும் இதற்கெல்லாம் காரணம் இரண்டு விஷயங்கள். முதலில் ஒன்றை சொல்ல வேண்டும். தமிழக அரசின் சார்பாக விளையாட்டுத்துறை மற்றும் உதவி முதலமைச்சராக இருப்பவர் அங்கு போய் சமாதானம் செய்யவும் விசா என்ன நடந்தது என்பதை விசாரிக்கவும் சென்றுவிட்டு, இது என்ன விமான நிலையமா, நாங்கள் எப்படி செக்யூரிட்டி தருவது என்கிறார். அதாவது இது போன்ற இடங்களில் கத்தியை எடுத்துச் செல்லாமல் இருப்பதற்கு மெட்டல் டிடெக்டரும் ஓரளவு போலீஸ் இருக்கிறார் என்பதும் ஆங்காங்கே சிசிடிவி கேமரா இருந்தாலே இவை போன்றவை பெருமளவு தடுக்கப்படும். எனவே இந்த அளவு புரிதல் கூட இல்லாமல் விளையாட்டுத்தனமான ஒருவர் பதில் கொடுக்கிறார். இப்ப இந்த ஆட்சியில் என்ன நடக்கும்? இதற்கு அடுத்ததாக பார்த்தால் மருத்துவமனைகளில் சரியான வசதிகள் உள்ளதா? இரண்டு நாள் முன்பு கோத்தகிரியில் க கரண்ட் இல்லாமல் ஒரு ம மருத்துவமனையில் டார்ச் லைட் மற்றும் மொபைல் டார்ச் லைட் வைத்து ஒரு ஆபரேஷன் செய்த வீடியோ வந்தது. நேற்றைய தினம் ஒரு திருப்பத்தூரை சேர்ந்த ஒரு கர்ப்பிணி பெண் சரியான ட்ரீட்மெண்ட் இல்லாமல் முதலில் அங்கே கொடுத்து பிறகு சேல கிருஷ்ண சேலம் செல் கிருஷ்ணகிரி செல் என்று அலைக்கழிக்கப்பட்டு அந்த கர்ப்பிணி இறந்தார். நேற்றைய தினம் அந்த குழந்தையும் அந்த இன்குபேட்டரில் இறந்து போனது என்று செய்தி வருகிறது. இது போல பல்வேறு செய்திகள் வெளியில் வந்தது மிகவும் குறைவு. இப்படி இருக்கிறது. தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகள் மிக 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 கவனிக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. ஆனால் டேட்டாக்களை மெயின்டைன் செய்து கொண்டு விஷயங்களை பதிவு செய்யாமல் உலக அளவில் இந்திய அளவில் நாங்கள் நன்றாக இருக்கிறோம் என சர்டிபிகேட்டுகளை வைத்துக் கொண்டு எந்த பயனும் இல்லை. அவைகள் மக்கள் தானாக இவற்றையெல்லாம் பார்க்கிறார்கள். எனவே வெறும் கவர்ச்சி உணர்ச்சி தூண்டுதல், அதாவது போட்டோ ஆப் செய்வது. உதாரணமாக முதலமைச்சர் ஒரு வெடிமருந்து பட்டாசு தொழிற்சாலைக்கு சென்றார் என்றால் அங்கே ஒருவர் ப பக்கத்தில் பிரிக்காத நாலு லக்ஷ்மி வெடியை வைத்துவிட்டு அவரோடு பேசுகிறார். இது கிட்டத்தட்ட அது போன்ற பட்டாசு ஆலைகள் பேக்கிங் தனியாக நடக்கும். எனவே இவை வெறும் போட்டோ ஆப்புக்காக நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதை தாண்டி திரு உதயநிதி அவர்களே வெள்ள நிவாரண ஐ மீன் வெள்ளத்திற்கு முன்பான பணிகளை அதிகாரிகள் செய்யவில்லை என்றும், தான் முதல் முறை சென்றுவிட்டு சென்ற பிறகு மறு ரிவ்யூ செய்த போது எதுவுமே செய்யவில்லை என்றும், பத்து வருடங்களாக அதிகாரிகள் இப்படியே ஏமாற்றி பழகிவிட்டார் என்று முந்தைய ஆட்சி மேல் பழி போடுவது போல சொல்லிவிட்டு, இன்றைய முதல்வரும் இந்த திமுக ஆட்சியில் உள்ளவர்களும் எந்த பயனும் அற்றவர்கள் என்ற ரீதியில், அதாவது மூன்றரை ஆண்டுகள் தாண்டிவிட்ட நிலையில் அதிகாரிகள் என்ன சொல்கிறார்கள், செய்தார்களா என்பதை சரிபார்க்க இயலாத அமைச்சர்களும் முதலமைச்சரும் உள்ளார். இவரும் இதற்கு முன்பு ரிவ்யூக்கள் பல செய்துள்ளார். ஆனால் இப்பொழுது இதை சொல்லி உள்ளார் என்றால் இதுதான் இந்த நிலை. மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும், தமிழர் மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இலவசங்கள் மட்டுமே மக்களை காப்பாற்றாது, வசதிகள் தான் காப்பாற்றும். கரண்ட் கம்பங்கள் எல்லா இடத்திலும் கொடுத்துவிட்டு கரண்ட் இல்லை என்றால் என்ன ஆகும்? வரவில்லை என்றால் அதுதான் இன்றைக்கு நிகழ்கிறதோ என்ற பயம் வருகிறது. நல்ல மருத்துவ நூலகங்களில் போய் பார்த்தால் நல்ல நூல்கள் இல்லை. ஆனால் ஊரோ ஊர்தோறும் கருணாநிதி பெயரில் நூலகங்கள் அமைக்கிறேன் என்கிறார்கள். இருக்கும் நூலகங்களில் பல்வேறு செக்ஷன்கள் மூடப்பட்டுள்ளது. மறைமலையடிகள் நூலகம் என்ற நூலகம் சென்னை பாரிஸ் கார்னரில் உள்ளே லிங்குச்செட்டி தெருவில் இருந்த பொழுது பல அரிய நூல்கள் இருக்கும். இப்பொழுது அது மூடப்பட்டு கன்னிமனாவோடு சேர்த்த பிறகு அந்த செக்ஷன் பெரும்பாலான நேரங்களில் மூடப்பட்டு உள்ளது. தேவநேய பாவாணர் நூலகத்தில் பல பகுதிகள் மூடப்பட்டு உள்ளது. அப்படி போய் பார்த்தாலும் அங்கு திமுக காரர்கள் எழுதிய நூல்களே கிடைக்கிறது. இது அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதன் தொடர்ச்சியாக தெரிகிறது. கல்வி நிறுவனங்களில் நடக்கும் அராஜகங்கள், அரசு உதவி பெறும் கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்களில் தமிழர்களுக்கு வேலை கொடுப்பதே இல்லை என்பதை ஒரு தீர்ப்பு இப்பொழுது சமீபத்தில் சுட்டிக்காட்டியது. ஹசீனாவிற்கோ ஹேமாவிற்கோ வேலைவாய்ப்பு கொடுக்காமல் தமிழர்களிடமிருந்து வாங்கும் வரிப்பணம் ஒரே மதம் மாறிய கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படுகிறது என்றார். அதே போல கிறிஸ்தவ நிறுவனங்களில் நடக்கும் ஊழல்களின் வழக்குகள் அதிகமாகிறது. ஏன் அங்கு வக்ஃப் வாரியம் அல்லது இந்து சமய அறக்கட்டளை போல சர்ச்சுக்கு சொந்தமான அனைத்து சொந்தங்களையும் கட்டுப்படுத்தும் தம் அரசு மாநில அரசின் வாரியம் தேவை என்பதையும் உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. திருச்சியில் லுத்தரன் சபைக்கு சொந்தமான பிஷப் ஹைமன் தொடக்க பள்ளியில் அந்த பள்ளியின் ஹெட்மாஸ்டருடைய மகன் அவர் திருச்சி லால்குடி அருகே உள்ள அன்பிலில் அரசு சுகாதார நிலையத்தில் பணிபுரியும் மருத்துவர் தன் தாயாருடைய பள்ளியில் உள்ள பத்து வயதுக்கும் குறைவான தொடக்கப்பள்ளி மாணவிகளிடம் பாலியல் வன்கொடுமை பல மாதங்களாக செய்தார் என்று செய்தி வந்தது. ஆனால் திருச்சியைச் சேர்ந்த நமது கல்வித்துறை அமைச்சர் அங்கு செல்லவில்லை. அந்த தொகுதியின் எம்எல்ஏவான இனிகோ இருதயராஜ் செல்லவில்லை. நேற்றைய தினம் தூத்துக்குடியில் ஒரு பள்ளியில், அதாவது சல்மா இன்டர்நேஷனல் பள்ளியில், அந்த பள்ளியின் ஒரு கிறிஸ்தவ உடற்பயிற்சி ஆசிரியர் மாணவிகளை ஸ்போர்ட்ஸ் விழாவிற்கு அழைத்துச் செல்கிறேன் என்று ஹோட்டலில் தங்கி அங்கே ரூமில் மாணவிக்கு மது கொடுத்து பாலியல் கொடுமை செய்ய முயன்றார் என்ற செய்தி வருகிறது. மாண பெற்றோர்கள் போய் கம்ப்ளைண்ட் செய்ய அவரை நீக்கிவிட்டோம் என அதை பூசி மெழுக பார்க்க அது செய்தியாக இன்று அது வருகிறது. இது போன்றவற்றை தடுக்க எதுவும் செய்வதில்லை. அந்த பள்ளி ஒரு தமிழருடைய பள்ளியாக இருந்தால் அந்த பள்ளியை பற்றி, அதுவும் அந்தணர்களுக்கு சொந்தமாக இருந்தால், மிக பொய்யான தகவல்களை பரப்புவதற்கு திமுக ஐடி விங்கும் ஊடக ஊபிக்களும் செய்கிறார்கள். ஆனால் இது போல கிறிஸ்தவ பள்ளிகளில் தினந்தோறும் நடப்பதை கூறுவதில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரி வழக்கில் கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு குழந்தைகளை அனுப்ப பெற்றோர்கள் பயப்படும் நிலை உள்ளது என்று கூறிய தீர்ப்பை, அந்த வாசகத்தை எடுப்பதற்கு கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஆனால் அதுபோல நூற்றுக்கணக்கில் அதற்கு பிறகும் வந்துள்ளது. உதாரணமாக உலக புகழ்பெற்ற சென்ட் ஜோசப் கல்லூரியில் ஒரு உதவி பேராசிரியர் மாணவிக்கு பாலியல் தொல்லை தர அந்த மாணவி தன் தாயாரை அழைத்துச் செல்ல தாயாரும் மாணவியும் தனியாய் இருக்கிறார் என்று அறிந்த அந்த இயேசு சபை பாதிரி அந்த பெற்ற தாயாரையும் தொல்லை செய்துள்ளார். இதை தாங்க முடியாமல் அந்த மாணவி தற்கொலை செய்த முயற்சி செய்ய மருத்துவமனையில் போலீஸ் கம்ப்ளைண்டாக அது தமிழ் பத்திரிகைகளில் செய்தியானது. ஆனால் ஒரு ஆங்கில பத்திரிகை சொல்லவில்லை. திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியரும் இதே போல, இது போல பல நூறு பள்ளிகளில் நடந்து வருகிறது. நேற்றைய தினம் கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து அவர்களை இருபத்தி மூன்று மார்ச்சுக்குள்ளாக வெளியேற்ற வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்குள்ளாக வெளியேற்ற வேண்டும் கட்டாயமாக என அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை இதுவரை நிறைவேற்றாத நிலையில் அந்த பள்ளி அமளி பள்ளியில் புதிதாக வெளியாகி உள்ள கோட் மற்றும் வேட்டையன் படங்களை காட்டி மாணவ மாணவிகளிடம் பணம் வசூல் செய் ஒருவர் தலா இருபத்தைந்து பத்து ரூபாய் வசூல் செய்ததாக செய்தி வருகிறது. எப்படி அரசு உதவி பெறும் பள்ளிகள் சட்டவிரோதமாக நாங்கள் விவசாய நிலத்தில் ஆக்கிரமிக்கிறோம் என்று கொடுமையாக வாடகை மிக கொடும மிக மிக குறைவான வாடகை ஃபிக்ஸ் செய்து கொண்டு வந்து கொண்டு அதையும் கொடுக்காமல் ஆக்கிரமித்து கொண்டு புதிதான படம், காப்பிரைட் உள்ள படங்களை காட்டி அதுவும் மாணவிகளிடம் மாணவ மாணவிகளிடம் நிதி வசூல் செய்கிறார்கள் என்றால் இங்கே என்ன நடக்கிறது? தமிழக மக்கள் விழித்துக் கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் உங்கள் கையில் மையிட்டு கொண்டு வாக்கு செலுத்தும் நேரம் வந்துவிட்டது. விரைவில் வருகிறது. தமிழகத்தில் ஒரு மாற்றம் தேவை. கழகங்கள் இல்லாத தமிழகம் உருவாக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நன்றி, வணக்கம்.